ஏங்க, அப்பா போன் பண்ணாங்க. மாப்பிள்ள பெங்களூர்ல வேலை செய்யறாருன்னு தானே பொண்ணு கொடுத்தேன், இப்ப இருக்கிற வேலையை ரிசைன் பண்ணிட்டு இங்க வந்து என்ன பண்றாருன்னு கேட்டாருங்க.
உங்க அப்பாவுக்கு என்ன தெரியும் விவசாயத்தை பத்தி? எனக்கு டிராபிக்கும் பிடிக்கல, பொல்யூஷனும் பிடிக்கல. இதுதான் நம்ம ஊரு. நான் இங்கதான் விவசாயம் பண்ண போறேன் பாரு. ஊரே பார்த்து ஆச்சரியப்பட போறாங்க. உங்க அப்பாவுக்கு கிராமத்து வாழ்க்கை பத்தி என்ன தெரியும்?
நீங்க இப்படிதான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதுக்கு தான் ஒரு வருஷம் டைம் கேட்டிருக்கேன். ஒழுங்கா ஒரு வருஷத்துக்குள்ள ஏதாவது விவசாயம் பண்ணி சாதிச்சு காட்டுங்க. இல்லன்னா பேக தூக்கிட்டு த்ரீ பாயிண்ட் த்ரீ த்ரீ புடிச்சு போக வேண்டியதுதான்.
ஒரு வருஷம் எதுக்கு? சம்மர் வருதுல, மூணு மாசத்துலயே சாதிச்சு காட்டுறேன். அப்பா பாரு, உங்க அப்பாவுக்கு விவசாயத்தை பத்தி தெரியும்.
மூணு மாசத்துல என்ன பண்ண போறீங்க?
சம்மர் டைம்ல தர்பூசணி நல்ல விலைக்கு போகும், அதைத்தான் பண்ண போறேன். அப்புறம் பாரு.
கார்த்தி தர்பூசணி விவசாயம் பண்ண ஆரம்பிச்சான். அறுவடை டைமும் வந்துச்சு. தன்னோட மனைவிய கூட்டிக்கிட்டு வந்தான் காட்டுக்கு.
பாத்தியா என்னோட தர்பூசணி விவசாயத்தை? இது தர்பூசணி காடு இல்ல, தர்பூசணி கடலு. நாளைக்கு வியாபாரி வருவாங்க, லாரி லாரியா கொண்டு போக போறாங்க. ஸ்பாட்லயே பேமெண்ட் தெரியுமா? உங்க அப்பா வந்து பார்க்க சொல்லு, அப்பதான் தெரியும் இதெல்லாம்.
சரிங்க, அப்பாவை வந்து பாக்க சொல்றேன், நீங்க எல்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போனாங்க. அடுத்த நாள் காலையில,
அண்ணா என்ன ஆச்சுன்னா லாரி ஒண்ணும் இன்னும் வரல. காலையிலே வரணும்னு சொன்னீங்க, ஒரு லாரியும் இன்னும் வரலையே. பொறுப்பா, நாளைக்கு தான் லாரி வரும். நாளைக்கு லோடு எடுத்துக்கலாம் தம்பி, கவலைப்படாதீங்க.
அடுத்த நாள் காலையில வியாபாரிய கார்த்தி பார்த்தான்.
எங்கன்னு லோடு ஏத்த லாரி வரல இன்னும், என்னாச்சு? தம்பி பொறுப்பா, தர்பூசணி பத்தி பல விதமான ரூமர்ஸ் போயிட்டு இருக்கு. சேல்ஸ் ஆக மாட்டேங்குது தம்பி, என்ன பண்றது, வெயிட் பண்ணு. என்ன சொல்றீங்க? அறுவடை டைம்ல இப்படி சொல்றீங்க? இது அழுகிற பொருள்னு எல்லாம் அழுகி போயிட்டு இருக்குன்னு நான் என்னென்ன பண்றது? தம்பி நான் என்ன பண்றது, யாரோ ஒரு சிலர் பண்ற தப்புனால இவ்வளவு ப்ராப்ளம்ப்பா. மக்கள் யாரும் வாங்க மாட்டேங்கிறாங்க, நான் என்ன பண்றது?
என்னங்க ஆச்சு, லோடு போகவே இல்ல, எல்லாம் அழுகிட்டு வேற இருக்கே, இப்ப என்ன பண்றது? அப்பா வேற வந்து பாக்குறேன்னு சொல்றாரு.
உங்க அப்பா வர வேண்டாம்னு சொல்லிரு. இப்பதான் தெரியுது ஒவ்வொரு விவசாயி கஷ்டம். விவசாயம் பண்றதும் கஷ்டம்தான், விற்பனை பண்றதும் கஷ்டம்தான்.
ஏங்க, வேற ஏதாவது வாழை, நெல்லு, தக்காளி அப்படி ஏதாவது போட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாமா?
எது வேண்டாமோடா சாமி. வாழை போட்டா காத்தடிக்கும், நெல்லு போட்டா பயிர் மூழ்கும், தக்காளி போட்டா மழையில அழுகும். பாவம்டா இந்த விவசாயிங்க. போ பேக்க தூக்கு. சேட்டலைட் பஸ் ஸ்டாண்ட்ல பாசி வித்து கூட பிழைச்சிக்கலாம், ஆனா இந்த வேலை நமக்கு வேண்டாம்.
ஒவ்வொரு விவசாயியும் இப்படிதான் கஷ்டப்படுறாங்க, தான் விளைவிச்ச பொருளை விற்பனை செய்ய முடியாம. தயவு செஞ்சு விவசாயத்தை காப்போம். நம்ம விவசாய பொருளை நாம தான் வாங்கணும்.